பைபிளில் ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் கர்த்தர் கர்த்தராகிய யெகோவா வானத்தையும் பூமியையும் படைக்கிறார். முதல் முதல் அவர் இந்த உலகத்தை படைக்கிற ஆரம்பிச்சிருக்காரு. அப்போது வானத்தையும் பூமியையும் படைக்கிறார். இந்த உலகத்தில் நம்ம வாழணும்னா இதெல்லாம் தேவைப்படுது. வானம், பூமி, இது முதல் நாளில் படைக்கிறார். இந்த படைப்பின் ரகசியங்கள் எதை குறிக்குதுன்னா, நம்முடைய சரீரம் எப்படி ஒரு சரீரமானது தாயின் கருவறையில் உருவாகிறது என்பதை எடுத்து சொல் எடுத்து சொல்லுது. அதை மையப்படுத்தி தான் இங்கே படைக்கிறார். ஒவ்வொரு ஒவ்வொரு படைப்பையும் உருவாக்குறார். வானம், பூமி, நட்சத்திரம் அப்படிலாம். முதல் நாள் வந்து வானம், பூமி. இப்போ வானம் என்ன நம்முடைய தலைப்பகுதி, பூமின்னா நம்முடைய வயிற்று பகுதி. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவயவங்களாக காரணமாக வைத்து படைக்கிறார் இந்த பூமியில் உள்ள நம்மளை காண்கிற இந்த பூமியை. அதுக்கப்புறம் இரண்டாவது நாள் வந்து தண்ணீரை படைக்கிறார். வெட்டாந்தரை, வெட்டாந்தரை பூமி, பூமியில் இருக்கிற தண்ணீர், மேலே இருக்கிற தண்ணீர் அப்படி. மூன்றாவது நாள் வந்து புற்பூண்டுகளை புல்பூண்டுகளை படைக்கிறார். அதுக்கப்புறம் தண்ணீர் உள்ள ஐந்தாவது நாள் தண்ணீரில் உள்ள ஜீவராசிகள். ஆறாவது நாள் வந்து சரீரத்தில் உள்ள ரத்தம், சதை, அந்த ரத்த ஓட்டம், நீர் ஓட்டம், இவை எல்லாத்தையும் படைக்கிறார். இந்த மீன்கள் படைக்கிறார். நீர் நீரில் உள்ள மீன்கள் அதெல்லாம் இதான் நம்முடைய சரீரத்தில் தண்ணீர், ரத்தத்து ஓடுதுல, என்ன ஓடுது? வெள்ளை அணுக்கள், சிகப்பணுக்கள் ஓடுதுல, இதை தான் இங்கே இது மீன் பண்ணுது. இதை தான் இங்கே அறிவுறுத்துகிறது, வலியுறுத்துகிறது. படைப்பின் ரகசியம் இதுதான். ஒரு மனிதன் எப்படி படைத்து படைக்க படைக்கப்பட்டிருக்கிறான் இந்த உலகத்திலே, எப்படி உருவாகிறான் என்று அதை தான் இங்கே மையமாக வைத்து மனிதன் உருவாகிறதுக்கு முன்னாலேயே பூ மனிதனுக்கு அடையாளமான ஒரு அமைப்பை இந்த பூமியில் உண்டாக்குறார். மனித சரீரத்துக்கு அடையாளமான ஒரு அமைப்பை இந்த பூமியில் உண்டாக்குறார். வானம், பூமி, நீர் வாழ் நீர் நீ மேலே இருக்க ஜ நீர் ஜலம், ஜலம்னா மேலே இருக்கிற பூ பூமிக்கு மேலே இருக்கிற ஜலம் என்ன? அது மேகங்கள், மழை, மழைக்கு வர மேகங்கள். பூமியில் இருக்கிற நீர் நீர் நீர்கள்னா கடல், அந்த மாதிரி ஆறுகள், ஏரிகள் என்றால அது மாதிரி பூமியில் இருக்கிற நீர் நீர்நிலைகள். இப்படியே இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு படைப்பும் நம்முடைய சரீரத்தில் உள்ள உறுப்புகளை குறிக்குது. அதை மையமாக வைத்து தான் இந்த படைப்பே உருவாக்குச்சு. மனிதனுடைய மையமாக வைத்து தான், மனிதனுடைய சரீரத்தை மையமாக வைத்து தான் இந்த படைப்பு கர்த்தர் யெகோவா யெகோவா அன்னைக்கு செய்தார். ஒரு மனிதன் வாழ வாழக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறார்.
ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உணவு சாப்பிட்டு உயிர் வாழணும். அந்த உயிர் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை இந்த உலகத்திலே ஏற்படுத்துறார். ஏற்படுத்தி தான் அப்புறம் மனிதனை படைக்கிறார். கனிகள், அதனதின் புற்பூண்டுகளை படைக்கிறாரு, அதனதின் விதைகளை கொடுக்கிறது கொடுக்கிறார். இப்போ விதைகள் என்ன என்னது? நம்முடைய சரீரத்தினுடைய செல்கள் செல்கள் இந்த மாதிரி இறைவனுடைய படைப்பே இதுதான். நம்முடைய சரீரத்தை மையமாக வைத்து அதனுடைய அடையாளமாக ஒரு முக்கியத்துவப்படுத்தி தான் இங்கே இறை படைப்பே அங்கே நடக்குது. இந்த பூமியினுடைய படைப்பே நடக்குது. இதனால் நம்முடைய சரீரமானது எவ்வளோ முக்கியம் பாருங்க. நம்முடைய சரீரம் எவ்வளோ முக்கியம், நம்முடைய ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம், நம்முடைய உயிர் வாழணும் இந்த உலகத்தில் அது எவ்வளோ முக்கியம். இதெல்லாம் நம்ம நம்ம யோசிச்சு பார்க்கணும். சும்மா இந்த காலத்தில் வந்து கடவுள் வந்து நம்மளை படைச்சிட்டாரு, அவர் வணக்கத்தை நம்மளை படைச்சாரு, நம்ம இருபத்தி நாலு மணி நேரமாக அவரை போயிட்டு துதித்துக்கின்னு பாடிக்கின்னு பாட்டு பாடிக்கின்னு கூத்தாடிக்கின்னு என்ன அல்லேலூயா அல்லேலூயா கத்துறதுக்காக படைக்கப்படவில்லை. மனிதன் இங்கே உயிர் வாழ வேண்டும். காலகாலமாய் காலகாலமாய் சந்ததி சந்ததியாய் தலைமுறை தலைமுறையாய் மனிதன் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும். அதற்காகவே படைக்கப்பட்டான் மனிதன். அதற்காகவே கடவுள் கர்த்தர் யெகோவா மனிதனை படைத்தார். இந்த மாதிரி மனிதனை முக்கியத்துவப்படுத்தி தான் இங்கே படைப்பே நடக்குது. கடவுளை முக்கியத்துவப்படுத்தியதில் கடவுள் முக்கியத்துவம் கடவுள் வந்து மனிதனை முக்கியத்துவப்படுத்தி படைக்கிறார். மனிதன் ஒவ்வொரு மனிதன் இன்னொரு மனிதன் உருவாக்கணும், இன்னொரு இந்த உலகத்தை ஆண்டு கொள்ளணும் மனுஷன். அதுக்காக தான் படைக்கிறார். எல்லாத்தையும் படைச்சு இந்த மனுஷன் இந்த உலகத்தை ஆண்டு கொள்ள வேண்டும். இந்த காண்கிற உலகத்தின் மரம், செடி, கொடிகள், நீர்நிலைகள், ஆகாயம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் மனிதன் ஆண்டு கொள்ள வேண்டும். மிருகங்கள், நீர்வாழ் ஜந்துக்கள் எல்லாவற்றையும் மனிதன் ஆண்டு கொள்ள வேண்டும். அதற்காகவே மனிதன் படைக்கப்பட்டான். என்ன படை படைக்கப்பட்டார் இது அதுக்காக இல்லைங்க. நம்ம வந்து கடவுளை வந்து ஒரு கட்டடம் கட்டின்னு அங்கே போய் துதிக்கத்தான் நம்மளை படைச்சாரு அப்படின்னா அவரே ஒரு ஒரு கட்டிட ஆலயத்தை கூட படைச்சிட்டு போயிடலாமே. இப்படிலாம் படைச்சிட்டாரு. மரம், செடி, கொடிகள், நீர்நிலைகள், ஆகாய விரிவுகள், நட்சத்திரங்கள், விலங்குகள், பறவைகள், நீர்வாழ் ஜந்துக்கள் எல்லாத்தையும் படைச்சிட்டு ஒரு கட்டட சர்ச்சையோ ஒன்று கஷ்டம் கட்டி கொடுத்துட்டு போயிடலாமா அவரு? இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அந்த கட்டிட சபை ஒரு ஆராதனை, ஒரு பூஜை புனஸ்காரம், ஒரு அலங்கரிப்பு கடவுளுக்கு தேவையில்லாத விஷயம். அதனால அவர் என்ன செய்தார்? மனுஷனை உண்டாக்குனாரு, மனுஷனுக்கு தேவையானதை உண்டாக்குனாரு, மனுஷனை படைச்சாரு, உருவாக்கிட்டு போயிட்டே இருந்தார். அவர் செஞ்ச வேலையை இதுதான். முதல் முதல் இந்த உலகத்தில் அவர் செய்த வேலைகளே இதுதான். என்ன, ஒரு மனிதனுக்காகத்தான் இந்த உலகம் உண்டாக்கப்பட்டது, கடவுளுக்காக அல்ல. கடவுளுக்காக கடவுளை இங்கே படுக்கிறாரு, தூங்குறாரு, சாப்பிட்றாரு. அவருக்கா சாப்பாடு வேணும், அவருக்கா பசி எடுக்குது, அவருக்கா தாகம் எடுக்குது. நம்முடைய நம்முடைய ஒரு சந்தோஷத்திற்காக இதெல்லாம் படைத்தார். நாம் நீண்ட காலம் நம் நம்முடைய வாழ வேண்டும், நம்முடைய சந்ததிகள் இந்த உலகத்திலே நோய்வாயின்றி சுகபோகமாக தேவைகளோடு அனைத்து பூர்த்தி பூர்த்தி செய்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தை படைத்தார்.
ஆனால் இன்றைக்கு என்ன செய்யணும்? நம்ம அவர் சொல்லாததை தான் செய்யறோம். கர்த்தர் எதற்காக படைத்தாரோ அந்த நோக்கத்தை நாம் விட்டுவிட்டோம். அவருடைய படைப்பின் நோக்கத்தை நாம் கைவிட்டு விட்டோம். நண்பர்களே, இது போன்ற பைபிள் ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களோடு பகிருங்கள். இந்த பைபிள் ரகசியத்தின் மறைவுள்ள அடிப்படையே இதுதான். பைபிள் உருவாக்குறதின் அடிப்படை இதுதான். இந்த உலகம் உருவாக்கப்பட்டதின் அடிப்படை நோக்கமே இதுதான். மனிதன் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்டான். மனிதன் இந்த உலகத்திலே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்டான். மனிதன் இந்த உலகத்திலே சந்தோஷமாக இருக்க வேண்டும், சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மனிதனை மனிதனை ஆண் ஆண் உருவத்தை ப மட்டும் படைக்காமல் ஒரு பெண் உருவத்தையும் படைத்து அங்கே ஆணும் பெண்ணுமாக இங்கே உலகத்திலே உருவாக்கினார் கர்த்தர் யெகோவா. இந்த பைபிள் ரகசியங்கள் மறைபொருள் அடிப்படை எதன் அடிப்படையில் படைக்கப்பட்டது இந்த உலகம், எதன் அடிப்படையில் இந்த வேதமானது எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம யோசிக்கணும், சிந்திக்கணும். இன்றைக்கு நடு இறை நோக்கத்தை நம்ம விட்டுட்டோம். நடுவில் வருகிற இந்த ஓநாய்களை நம்பி நம்ம வாழ்க்கையை கோட்டை விட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஓநாய்கள் அங்கங்கே ஊளையிட்டு கொண்டிருக்கின்றன. நமக்கு சபைதான் முக்கியம், காணிக்கை தான் முக்கியம் அப்படின்னு இந்த ஓநாய்கள், கள்ள ஓநாய்கள் நம்மை வேட்டையாடி கொண்டிருக்கின்றன. ஓநாய்கள் நம்மளை வேட்டையாடி கொண்டு, மனிதனை நம்மை வேட்டையாடி கொண்டிருக்கின்றன. இந்த கள்ள ஓநாய்களை இருந்து நாம் தப்பிக்க வேண்டும். இவர்கள் காணிக்கையை மனிதனை பிடுங்கி சாப்பிடும். இது ஒரு ஓநாய் கூட்டம். இது மனிதனுடைய ரத்தத்தை குடிக்கும் ஓநாய் கூட்டம். இது மனிதனுடைய மனிதனுடைய சரீரத்தை சந்தோஷத்தை கெடுக்கும் ஓநாய் கூட்டம் இந்த பாஸ்டர்கள் கூட்டம். இந்த தவறான வேத விளக்கங்களை, மனிதனுக்கு தேவையில்லாத வேத விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த கள்ள போதகர்களை விட்டு நாம் விலக வேண்டும். இந்த சத்தியத்தை, பைபிள் சத்தியத்தை, மறைபொருளை ரகசியத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை இங்கே வளமாகும். சந்தோஷம், சமாதானம், சந்ததி எல்லோரும் சுபிட்சமாக ஒரு வாழ்க்கை வாழ வாழலாம். செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழலாம் வாழலாம் இந்த உலகத்திலே. நாம் மரிக்கும் வரை ஒரு அன்பான, ஒரு அருமையான, ஒருவருக்கு ஒரு உதவியோடு நம்ம இந்த உலகத்தில் கர்த்தருக்கு அடுத்த கர்த்தர் நியமித்த நம்ம இந்த வாழ்க்கையை நாம் வாழலாம் நண்பர்களே. இந்த மாதிரி பைபிள் அடிப்படை நோக்கமே தான், மனிதனுடைய படைப்பின் நோக்கமே இதுதான். அதை விட்டுட்டு நம்ம என்னென்ன செய்கிறோம்? செய்யக்கூடாதெல்லாம் செய்கிறோம், கர்த்தர் சொல்லாததெல்லாம் செய்கிறோம், இறை இறை படைப்புக்கு எதிராக செய்கிறோம், மனிதன் சரீரத்துக்கு எதிராக செய்கிறோம், கர்த்தர் படைத்த மனிதன் ச சரீரத்துக்கு எதிராக செய்கிற செயல்படுறோம், எதிராக சரீரத்துக்கு எதிராக வேற விளக்கத்தை கொடுக்குறாங்க. அதை நம்ம காது குளிர கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய செயல்களை மாற்றிட்டு நீ வீணாக போகுது நம்முடைய நேரத்தின் காலமும் ப பண விரயம், நேர விரயம், சக்தி விரயம் தான் நம்ம இங்கே நட நடந்துகிறது நண்பர்களே. இந்த படைப்பின் நோக்கமே, இறை படைப்பின் யெகோவா கர்த்தர் படைப்பின் நோக்கமே, இந்த உலகத்தை படைப்பின் நோக்கு படைத்ததின் நோக்கம், மனிதனை படைத்ததின் நோக்கமே, மரம் செடி கொடிகளை படைத்ததின் நோக்கமே, சூரியன் சந்திரனை படைத்ததின் நோக்கமே இதுதான். இதற்காகத்தான் நாம் படைக்கப்பட்டோம். நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழத்தான் நாம் படைக்கப்பட்டோம் நண்பர்களே.
வேற எதற்காகவும் அல்ல. நம்முடைய சந்ததியும் சக்தியும் வீணடித்துக் கொண்டு ஒரு வெற்று வாழ்க்கை வாழ நாம் படைக்கப்படவில்லை. ரத்த நம்முடைய சரீரத்தை எல்லாம் ரத்தத்தை எல்லாம் இந்த தந்திர தந்திர ஓநாய்கள் குடித்து கொண்டு இருக்கிறார்கள். இங்கே பாஸ்டிங் பிரேயர், அங்கே ஆன்லைன் பிரேயரு, இங்கே சபை, அங்கே மீட்டிங்கு, இங்கே மார்னிங் பிரேயரு, அங்கே ஆன்லைன் பிரேயர்னு சொல்லி நம்முடைய ரத்தத்தை இந்த ஓநாய்கள், ஓநாய் கூட்டம் குடித்து கொண்டிருக்கிறது. எச்சரிக்கையாயிருங்கள் நண்பர்களே. இது போன்ற இந்த இந்த பைபிள் சீக்ரெட் செய்திகளை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.